வணக்கம், மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு vijay kumar அவர்கள் நடிச்சு வெளில வந்திருக்க election படத்தை பத்தி பேச போறோம். இந்த election வந்து ஒரு பிஎம் எலெக்ஷனோ சிஎம் எலெக்ஷனோ ஒரு கோபடம் அந்த மாதிரிலாம் இருக்காது. இந்த election வந்து ஒரு கிராமப்புறத்துல ஒரு பஞ்சாயத்து தலைவருக்கான election. இப்போ இந்த கிராமப்புறத்துல இருக்கிற ஆட்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த படத்தை ஈஸியா நீங்க கனெக்ட் பண்ணிக்க முடியும். இல்ல நான் வந்து ஒரு நகர்ப்புறத்துல இருக்கிற ஆளு, ஊர்ல பஞ்சாயத்து எலெக்ஷன்லாம் எனக்கு எப்படி நடக்கும்னு தெரியாது அப்படின்னா இது அதை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த படம் வந்து ஒரு நல்ல படமா இருக்கும். ஏன்னா இந்த படத்தை அவ்வளவு தெளிவா கள நிலவரம் எப்படி இருக்கும், election எப்படி இருக்கும் அப்படின்றத ரொம்ப தத்ரூபமா சூப்பரா எடுத்திருப்பாங்க. அண்ட் படத்துல இருக்கிற ஒவ்வொரு எமோஷனையும் சூப்பரா மியூசிக்ல கன்வே பண்ணியிருப்பாங்க. அது ரொம்பவே நல்லா இருந்தது. படம் பார்க்க பார்க்க நம்ம அந்த சீனுக்கு ஏற்ற மாதிரியான மியூசிக் வந்து, ஏன்னா மியூசிக் தான் வந்து அந்த ஃபீலிங்ஸை வந்து கனெக்ட் பண்ண வைக்கும். அது இந்த படத்துல மியூசிக் செம்மையா இருந்தது. அண்ட் election நடக்கும்போது பெரியாரோட ஒரு வசனத்தெல்லாமே மியூசிக் டைரக்டர் ஆட் பண்ணியிருப்பாரு. அது என்ன வசனம்னா, நான் சொல்றதெல்லாம் நீ நம்பாத, நான் சொன்னா போடா வெங்காயம் நீ சொல்லுவ, பட் உனக்கு எது சரின்னு படுதோ நீ சிந்திச்சு யாருக்கு ஓட்டு போடணுன்றதை முடிவு பண்ணி ஓட்டு போடு. உங்க அப்பா சொல்றாரு, பெரியப்பா சொல்றாரு, சித்தப்பா சொல்றாருன்னு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாம உன் சிந்தனைக்கு உனக்கு எது சரின்னு படுதோ அதை செய் அப்படின்னு பெரியார் சொல்லுவாரு. ஓட்டு நடக்கும்போது, கவுண்டிங் நடக்கும்போது பின்னாடி இந்த பெரியாரோட வாய்ஸும் வரும். அதுவுமே ஈஸியா கனெக்ட் பண்ண கனெக்ட் பண்ணிக்க முடியுது. ஏன்னா இதன் மூலியமா நிறைய அரசியலை வந்து நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஏன்னா டிஎம்கே ஒரு அரசியல் நம்ம ஊர்ல பண்ணி வச்சிருக்கேன். அது என்னன்னா, நீங்க நீங்க எல்லா ஊர்லயும் விசாரிங்க, ஊர்ல தொண்டர்களோட கட்சியில பொறுப்புல இருக்கவங்க தான் அதிகமா இருப்பாங்க. ஏன்னா கட்சியில இருக்கிற எல்லாருக்கும் போஸ்டிங் அப்படிதான் கலைஞர் அவர் பண்ணி வச்சிருப்பாரு. ஆஹ் அந்த அமைப்பாளர், இந்த அமைப்பாளர், அது இதுன்னு எவனை கேட்டாலும் ஏதோ ஒரு போஸ்டிங் சொல்லலாம். அப்படி ஒரு போஸ்டிங் அவங்களுக்கு என்ன வேலைன்னு கூட எனக்கு தெரியாது, ஆனா அவ்வளவு போஸ்டிங் இருக்கும் டிஎம்கே பொறுத்தளவு. ஸோ அந்த மாதிரி எப்படி தொண்டர்களை சேர்க்கணும், அவங்களை எப்படி கடைசி வரைக்கும் நம்ம அடிமையில வச்சு சாவடிக்கணும் அப்படின்றத இந்த படத்துல ரொம்ப சூப்பராகவே காமிச்சிருப்பாங்க. Vijay kumar அவர்களுக்கு பார் சீன் தான் செம்ம ஒர்க் அவுட் ஆகும். உரியடியிலலாம் பார் சீன்ல இருந்தா நான் ஸ்டார்ட் ஆகும். பார்ல இருக்க ஃபைட்டு, இந்த படமும் வந்து பார்ல இருக்க ஃபைட்ல இருந்து ஆரம்பிக்கும். அந்த ஃபைட் வந்து எதனால் நடக்குது, அந்த வெட்டு எதனால் நடக்குது, இதுக்கு பின்னாடி இருக்க ஓவரால் ஸ்டோரி, அப்படிதான் இந்த படத்துடைய ஸ்கிரீன் பிளே மூவ் ஆகும். இந்த படத்துல vijay kumar சூப்பராகவே நடிச்சிருக்கிறாரு. படத்துல யாரு ஹீரோ அப்படின்னா vijay kumar எலெக்ஷன்ல நிப்பாரு, Vijay kumarக்கு ஒரு வில்லன் நிப்பாரு. ஆண்ட பரம்பரை அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி லைட்டா ஒரு அரசியல் புரசலான ஒரு அரசியல் பேசியிருப்பாங்க. இவங்களுக்கு நடுநிலைமையா ஒருத்தர் நிறுத்தியிருப்பாங்க, சேவியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நிற்பாரு. அவர் தான் ஆக்சுவலி படத்துல ஹீரோ. கிளைமேக்ஸ்ல ஹீரோ தான் வின் ஆவாரு. ஈவன் அது வந்து நம்ம யார் சைடு நிக்கிறோம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஹீரோ வந்து ஒரு எலெக்ஷன்ல தோத்துடுவாரு, ரெண்டாவது எலெக்ஷன்லையும் தோக்குற நிலைமைக்கு ஆல்மோஸ்ட் இருப்பாரு. பட் அவர் ஒரே ஒரு செயல் தான் பண்ணுவாரு, அவர் ஜெயிக்கிற நிலைமை வந்துடும். பாதிக்கப்பட்ட மக்கள் பின்னாடி நிற்பாரு.
He gonna win அப்படின்ற மாதிரியான ஒரு சீனை கிரியேட் பண்ணி சொல்லியிருப்பாங்க. அதான் இந்த உலகத்துல நடுநிலைமை ஒண்ணு அப்படி கிடையவே கிடையாது. யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்க சைடு நின்று பேசணும், அதுதான் நடுவே நான் நடுவுல தான் பேசுவேன்றதெல்லாம் ஒண்ணு இங்க லாஜிக்கே கிடையாதுன்றது மாதிரி. அண்ட் படத்துல இருக்க ஃபைட்டு இது எல்லாமே வந்து பயங்கர ராவா எடுத்து வச்சிருப்பாங்க. சில சீன்ஸ் எல்லாம் வந்து சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம லொக்கேஷன் போனாலும் அது சூப்பரா கனெக்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க ஸ்கிரிப்ட்ல அப்படின்றது ரொம்ப நல்லா தெரியுது. ஒரு சாதாரண ஒரு மாமா அவன் அவன் மருமையனுக்கு எங்கெல்லாம் ஓட்டு கேட்பாரு, எப்படிலாம் ஓட்டு கேட்பாரு, சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட யோசிச்சு அதையும் வந்து ஷூட் பண்ணி ஒரு இது நிறைய ஷார்ட்ஸ் இருந்தது. இந்த படம் பார்க்கும்போது இவ்வளவு தத்ரூபமா கொடுக்கறதுக்கு இவ்வளவு ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கா அப்படின்ற மாதிரி இருந்தது. அவ்வளவு தத்ரூபமா இந்த படம் இருந்தது. அண்ட் இந்த மாதிரியான ஊர்ல எந்த மாதிரி எல்லாம் வன்முறை வரும்னா, சிலரின் பேச்சாலையும் சிலரின் சூழ்ச்சியாலையும் தான் வன்முறைகள் வரும். நிறைய பேர் அடிச்சுப்பாங்க. அதெல்லாமே இந்த வில்லன் வந்து வில்லன் வந்து பயங்கரமான அப்படியே ரஃப் அண்ட் டஃப்பான ஆள்லாம் கிடையாது. ஒரு சில சூழ்ச்சிகள் பண்ணி அவங்கள அடிச்சுக்க வச்சுட்டு நம்ம எப்படி பெரிய ஆள் ஆகணும் அப்படின்ற மாதிரியான சூழ்ச்சிகள்லாம் பண்ணுவாங்க. அதை கரெக்டாக கண்டுபிடிச்சு மக்களுக்கு புரிய வைக்கிறதா ஹீரோவோட வேலையா இருக்கும். இது எல்லாமே அதாவது ரொம்ப சிம்பிளா ஊர்ல என்ன நடக்கும் அப்படின்றத ஒரு அழகா காமி காமிச்சிருக்காங்க. எல்லாரும் எலெக்ஷன்ற படத்தை கண்டிப்பா பார்க்க வேண்டிய படம். அண்ட் election எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்றதும் ரொம்ப முக்கியமான ஒரு படமா இந்த படம் இருக்கும். அண்ட் இந்த election பத்தி பேசினா நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும். இப்போ வர ஜூன் ஃபோரு யாரு வின் பண்ண போறாங்க அப்படின்றது தெரியல. அண்ட் இந்த படத்துல கிளைமேக்ஸ்ல அந்த சேவியர்னு சொன்னேன் இல்லையா, சேவியர் இறந்து போயிடுவாரு. அவருக்கு பதிலாக இன்னொரு ஒரு திருநங்கை நிற்பாங்க. அதுவுமே வந்து எப்படின்னா ரிசர்வேஷன் பேஸ்ட், அதாவது உமன் கேண்டிடேட் தான் நிற்கணும் அப்படின்றத ரிசர்வேஷன். எலெக்ஷன்ல ரிசர்வேஷன் அப்படின்னு ஒண்ணு இல்லை அப்படின்னா யோசிச்சு பாருங்க, வாய்ப்பே இல்லைல்ல. இன்னைக்கு பெண்கள்லாம், இன்னைக்கு எங்க ஊர்ல வந்து எங்க ஊர் தலைவர் வந்து ஒரு பெண்ணு தான். ஸோ பெண்களுக்கான உரிமையை வந்து எங்க முதல்ல ஓட்டுல இருந்து கொண்டு வர்றோம், முதல்ல அங்கிருந்து கொண்டு வந்ததெல்லாம் மிகப்பெரிய விஷயம். ரிசர்வேஷன் கொடுத்ததெல்லாம் செம்ம சூப்பரான விஷயம் எலெக்ஷன்ல. இன்னொரு ரிசர்வேஷன் கொடுக்கப்படலை. காந்திஜி வந்து ஒரு போராட்டம் பண்ணி அந்த ரிசர்வேஷன் கொடுக்க கூடாதுன்னு ஒரு மிகப்பெரிய போராட்டம் பண்ணாரு. மேபி அது உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா அதை கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் கிளைமேக்ஸ்ல இந்த படம் எப்படி முடிக்கப்பட்டிருக்கோம்னா, அரசியலானது மக்களுக்கான அரசியலாகவும் சமூக நீதிக்கான அரசியல் யார் ஒருத்தவங்க பண்றாங்களோ அவங்கள சூஸ் பண்ணி அவங்கள ஓட்டு போட்டு அவங்கள தேர்ந்தெடுத்து இந்த மக்களுக்கு சமூக நீதியையும் மக்களுடைய நலனையும் மட்டுமே சிந்திக்கக்கூடிய ஒரு ஆளை சூஸ் பண்ணி அந்த ஊரை வந்து நல்லபடியா மாத்துங்க அப்படின்றதான் கிளைமேக்ஸ்ல சொல்லியிருப்பாங்க. அது ச்சே, என்ன ஒரு அரசியல், இப்படி ஒரு படம் வேண்டாமா அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. ரொம்ப அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு ரொம்பலாம் பில்டப் பண்றேன் இருக்கு. எனக்கு இது ரொம்ப சூப்பரா கனெக்ட் ஆகுறதுனால நான் கொஞ்சம் எந்துவா பேசுறேன். மேபி இது கனெக்ட் ஆகாம இருந்தாலும் கூட உண்மையான ஒரு கள நிலவரத்தை சூப்பராகவே எடுத்திருக்காங்க அப்படின்றத நிதர்சனமான உண்மை. எல்லாரும் இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. ஸோ எல்லாரும் இந்த படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் அரசியல் புரிதல் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் ஈஸியா இந்த அரசியல் ட்ராப்ல மாட்டிக்கிறாங்க. இந்த மாதிரி படங்கள் பார்த்து ஓட்டோடைய பவர் என்ன, எலெக்ஷன்னா என்ன அப்படின்ற ஒரு சில விஷயங்களை நம்ம கத்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது வரைக்கும் என் வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மிக்க மகிழ்ச்சி. இது வரைக்கும் என் வீடியோ பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. பாய்.